மருத்துவ கடவுள் தன்வந்திரி பகவான் பாற்கடலை கடையும் பொழுது ஐந்தாவது பொருளாக வந்தவர். அப்படி வரும் பொழுது அவருடைய திருக்கரங்களிலே ஒரு கையிலே அமிர்த கலசமும் இன்னொரு கையிலே அட்டைப்பூச்சி என்று சொல்லக்கூடிய ஒரு பூச்சியை பிடித்து கொண்டு வந்தார். அமிர்த கலசம் சரி, அட்டைப்பூச்சி ஏன் என்பதுதான் இந்த காணொளியினுடைய கருத்து. பொதுவாக அட்டை பூச்சிக்கு லீச் என்று சொல்லுவார்கள். இந்த அட்டைப்பூச்சி வந்து அதுக்கு ஆகாரமே உயிரினங்களில் இருக்கக்கூடிய ரத்தம். அந்த ரத்தத்தை கடித்து உரியும் பொழுது ரத்தமானது உறையாமல் இருப்பதற்கு அதன் வாயிலே உமிழ்நீர் போல ஹெபாரின் என்கிற ஒரு வேதிப்பொருள் ஒன்று சுரக்கிறது. அது ரத்தம் அது வயிறு நிறையும் வரை குடிக்கும் அளவிற்கு உறையாமல் இருப்பதற்கு அந்த ஹெபாரின் என்கிற பொருள் பார்த்து கொள்ளும். அதன் பிறகுதான் அந்த உயிரினத்தை விட்டே கீழே விழும். ஆக இந்த ஹெபாரினுக்கும் அந்த அட்டைப்பூச்சிக்கும் தன்வந்திரி பகவானுக்கும் என்ன தொடர்பு என்று பார்த்தோம் என்று சொன்னால், ஒரு மனிதனுடைய மரணம் எப்போது சம்பவிக்கிறது என்று சொன்னால், அவனுடைய இதயமானது நிற்கும் பொழுது அங்கே மரணம் சம்பவிக்கிறது. அந்த இதயம் செயல்படவில்லை என்று சொன்னால் அந்த இதயத்திற்கு ரத்தமானது செல்லவில்லை என்பதுதான் பொருள். திடீரென்று ஒருவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துவிட்டது, இரத்த கொதிப்பு வந்துவிட்டது என்று சொன்னால் அவரை உடனே மருத்துவமனைக்கு அழைத்து செல்லுகிறார்கள். ஆக இதயம் நின்றுவிடும் அளவிற்கு பிரச்சனை இருக்கும் பொழுது அந்த மருத்துவரானவர் செலுத்தக்கூடிய ஒரு ஊசி மருந்து என்ன என்று சொன்னால், இந்த தன்வந்திரி பகவான் கையிலே இருக்கக்கூடிய அட்டைப்பூச்சி வாயிலே இருக்கக்கூடிய உமிழ்நீராக இருக்கக்கூடிய அந்த வேதிப்பொருளான ஹெபாரின் என்கிற பெயரிலே ஹெபாரின் என்கிற மருத்துவ ஊசியானது அங்கே செலுத்தப்படுகிறது. அந்த இதயத்திற்கு செல்லக்கூடிய அந்த இரத்தமானது திட நிலையிலே இருப்பதை திரவ நிலையாக மாற்றக்கூடிய உறையாத நிலைக்கு அது மாற்றக்கூடிய வேலையை அது செய்யும். அப்ப இதயத்திற்கு ரத்தம் செல்லும். அந்த இறப்பு நிலையின் விளிம்புக்கு சென்றவன் மறுபடியும் அவன் உயிர் நிலைக்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான உன்னத ஒரு ரகசியம்தான் தன்வந்திரி பகவான் கையிலே இருக்கக்கூடிய அட்டைப்பூச்சி. இந்த அட்டைப்பூச்சி என்பது சித்த மருத்துவத்திலே அட்டை விடு சிகிச்சை என்று சித்த மருத்துவர்கள் அந்த காலத்திலிருந்து செய்து வந்திருக்கிறார்கள்.
ஒரு மனிதனுடைய உடலிலே ரத்தம் எந்த இடத்திலே கெட்டு போய் இருக்கிறதோ அந்த கெட்டுப்போன ரத்தம் இருக்கக்கூடிய இடத்திலே அட்டைப்பூச்சியை வைத்து கடிக்க விடுவார்கள். அப்படி கடிக்கும் பொழுது அந்த அஸ்த ரத்தத்தை எல்லாம் அந்த அட்டைப்பூச்சி உறிஞ்சி எடுத்து விடும். அப்போ அவர்களுக்கு நோய்க்கான தீர்வு கிட்டும். இந்த சிகிச்சைக்கு பேர் சித்த மருத்துவத்திலே அட்டை விடு சிகிச்சை என்கிற பெயர். அதுலேயும் கூட மருத்துவ ஜோதிட ரீதியாக அட்டைப்பூச்சி விடக்கூடிய காலங்கள் எது என்று ஒரு குறிப்பிட்ட காலங்கள் இருக்கிறது. தலை சார்ந்த பகுதியிலே இன்ன குறிப்பிட்ட திதியிலே அட்டை விடு சிகிச்சை செய்யக்கூடாது. கழுத்து பகுதியிலே இன்ன திதியிலே அட்டை விடு சிகிச்சை செய்யக்கூடாது. மார்பு பகுதியிலே இன்ன திதி என்று இந்த அட்டை விடு சிகிச்சை செய்யக்கூடாது என்று அந்த உடல் ரீதியான இருக்கக்கூடிய பல பதினைந்து பிரிவுகளாக பிரித்து பதினைந்து திதிகளை குறிப்பிட்டு அந்த திதியிலே இந்த ரத்த விடு அத்தை விடு சிகிச்சை செய்யக்கூடாது என்று அந்த காலத்திலிருந்து பெரியவர்கள், நமது முன்னோர்கள், சித்தர்கள் எல்லாம் இதை பின்பற்றி இந்த அட்டை விடு சிகிச்சை செய்திருக்கிறார்கள். ஆக சிதம்பர ரகசியம் கேள்விப்பட்டு இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு ஒரு பரம ரகசியமான தன்வந்திரி பகவான் கையிலே இருந்த அட்டை பூச்சியினுடைய பரம ரகசியம் இன்றைக்கு நமக்கு தெளிவாக தெரிகிறது. ஆக இன்னைக்கு ஹார்ட் அட்டாக்கு பயன்படக்கூடிய அந்த ஹெபாரின் என்கிற பொருள் தன்வந்திரி பகவான் கையிலே இருக்கக்கூடிய அட்டை பூச்சியிலிருந்து தான் கிடைக்கிறது என்பதற்காகத்தான் அவர் அட்டை பூச்சியோடு வந்ததாக நினைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில நாம் இன்றைக்கு இருக்கிறோம். நமக்கு எந்த ஒரு மருத்துவ சிகிச்சை செய்யும் பட்சத்திலே அந்த தன்வந்திரி பகவானை நினைத்து கொண்டோமே என்று சொன்னால் சூரியன் பட்ட பனி போல நமக்கு வந்த உடல் நோய்கள், உடல் பிணிகளெல்லாம் மறைந்துவிடும் என்பது திண்ணம். ஆக அந்த மருத்துவ கடலான கடவுளான தன்வந்திரி பகவானை வணங்கி நாமெல்லாம் நலமோடு இருப்போம் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.